நான் ஆசைப்பட்ட மாதிரியே என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனா சமாளிச்சுக்கிடலாம். என் பேரன் என் பேத்தி கழுத்துல தாலியை கட்டுனா போதும். அதுக்கு மேல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிடுவேன்.
அனு, அனு,
ம்
நம்மளுக்கு கல்யாணம் நடக்க போகுது அனு.
ம் ஆமா சூர்யா, சந்தோஷமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு சூர்யா.
பயப்படாத அனு, அதான் நான் பக்கத்துல இருக்கேன்ல.
இல்ல சூர்யா, உண்மை தெரிஞ்சா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலல்ல, அதான் பயமா இருக்கு சூர்யா.
பயப்படாத அனு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா யாரும் எதுவும் செய்ய முடியாது. எந்த பிரச்சனை வந்தாலும் பாட்டி பார்த்துப்பாங்க.
ம் சரி சூர்யா.
ஆமா, இந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது. எதுக்காக முகத்தை இன்னும் மூடியே வச்சிருக்கணும்? ஏம்மா முக்காடை எடுத்துறேம்மா.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும், அது எங்க சம்பிரதாயம்.
எங்க இதுல அந்த மாதிரி எந்த சம்பிரதாயமும் இல்லையே. எங்க வீட்டு பையன் தானே தாலி கட்ட போறான். முக்காடெல்லாம் போடாண்டாமா, எடுத்துட்டோம்.
இல்ல இல்ல, முக்காடை எடுத்தாச்சுன்னா என் பிள்ளையோட வாழ்க்கை நல்லபடியா அமையாது. அதனால தாலி கட்டுற வரைக்கும் முக்காடை எடுக்க முடியாது, இருக்கட்டும்.
ஓ அப்படியா, அப்படின்னா இருக்கட்டும்.
ஏங்க
ராணி, நீயா?
ஐயோ சூர்யா, அம்மா வந்துட்டாங்க. பயமா இருக்கு சூர்யா, நான் தான் உட்கார்ந்துருக்கேன்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ?
பயப்படாத அனு, அதான் முட்டாங்க போட்டுருக்கல, நீ தானே யாருக்கும் தெரியாது. உங்க அம்மாவும் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
சூர்யா, நான் வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சிட்டு தேடி வந்திருக்காங்க சூர்யா. கண்டிப்பா நான் தானே கண்டுபிடிச்சிருவாங்க, பயமா இருக்கு.
அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க அனு. உங்க அம்மா இல்லாம கல்யாணம் நடக்க போதேன்னு வருத்தப்பட்டல, இப்போ அவங்களும் வந்துட்டாங்க. நம்மளுக்கு கல்யாணமும் நடக்க போகுது. யார் தடுத்தாலும் இந்த கல்யாணம் நிக்க போறது இல்ல. பின்னாடி நீயும் அம்மா இல்லாம கல்யாணம் நடந்துச்சுன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. அதனால பயப்படாம இரு அனு.
ம் சரி சூர்யா. ஐயோ செல்லம்மாக்கா, ராணி அக்கா வந்துட்டாவக்கா. இப்ப இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்? ஆமா ஷில்பா, அதான் எனக்கு ஒண்ணு புரியல, இது எப்படி வந்தவ? ஒருவேளை அவியலுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமா? அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன். போச்சு போச்சு, கல்யாணம் முடியற நேரத்துல கரெக்டா வந்துட்டாவ்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா அந்த பையன் தாலியை கட்டியிருப்பான். இப்படி வந்து நின்னுட்டாவ்ல. ஐயோ, கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ தெரியலையே. இப்ப என்ன ஆகும்? அவ்வளவுதான், ராணியக்காவிய மகளை கூட்டிட்டு போக போறாவே. கல்யாணம் நிக்க போது ஷில்பா. பாவம், எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காவே, இப்படி ஆயிப்போச்சுக்கா.
ஆமா ஷில்பா, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐயே, அக்கா மருமக வந்துட்டாளே, இப்ப எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்? போச்சு போச்சு, நாசமா போச்சு. கஷ்டப்பட்டு அக்கா இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாம இப்படி ஆயி போச்சே. ராணி ஒருவேளை தெரிஞ்சுட்டு தான் வந்திருப்பாளோ? கல்யாணம் நின்னு போயிருமா? அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை என்ன ஆகுறது?
கல்யாணத்துக்கு என்கிட்ட வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த, என்ன ராணி திடீர்னு வந்து நிக்கிறா?
வர வச்சிட்டியே என்னைய, உங்க மகன் இங்க வர வச்சிருக்கா.
அப்படியா? அனு இங்க வரணும்னு ஆசைப்பட்டால கூட்டிட்டு வந்திருக்கியோ?
நல்லா கூட்டிட்டு வருவேன். உமா எங்க உங்க மகளே?
என்னது, அனு இங்க வந்தாளா? அனுவை நான் பார்க்கலையே ராணி.
சும்மா நீங்களும் சேர்ந்து போய் சொல்லாதுங்க. எங்க அவளை?
எம்மாடி ராணி, ஆனி இங்க வரலையேம்மா.
அத்தை, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நீ நெட்ட மாதிரி சொல்லிட்டா. அனுவை நீங்க தான் இங்க வர வச்சிருக்கிய. எங்க அவளை?
ஏய் நெட்ட மாடு, என்ன இதெல்லாம்? என் மருமகட்ட என்னைய பத்தி என்ன சொன்ன? இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து என்னைய மருமகளையும் பிரிக்க பாக்குறியோ? எம்மாடி மருமகளே, அந்த நெட்ட மாடு ஏதாவது உளறி இருப்பாம்மா. நீ நினைக்க மாதிரி ஆணுலாம் இங்க வரல.
இங்க பாருங்க அத்தை, அனு இந்த கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். காலையில அவ அப்பா கூட போறேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. நான் தான் போக கூடாதுன்னு சத்தம் போட்டு மாடியில போய் இருன்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்துல தேடி பார்த்தா அனு ரூம்லயும் இல்ல, எங்கேயுமே இல்ல. இந்த நெட்ட மாதிரியும் காலையில வீட்டுக்கு வேலைக்கு வந்திருந்தா. கொஞ்ச நேரத்துல பார்த்தா இவளையும் காணோம். அவளை நீங்க தான் இங்க கூட்டிட்டு வர சொல்லியிருக்கிய. அனு இங்க தான் வந்திருக்கா. நெட்ட மாதிரியும் நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்ன.
ஏய் நெட்ட மாடு, என்ன?
அத்தை, அது வந்து நீங்க கல்யாணத்துக்கு என்ன வர சொன்னீங்களோ அதைத்தான் சொன்னேன்.
நீ வந்தா சொல்ல வேண்டியதானே, நான் அனுவை கூட்டிட்டு வர சொன்னேன் உன்கிட்ட. நீ அவளை கூட்டிட்டு வந்தியா? எதுக்கு அப்படி சொன்ன?
அத்தை, கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லல, நீங்க தானே என்னைய வர சொன்னீங்க கல்யாணத்துக்கு, அதைத்தான் சொன்னேன்.
ஏய், என்கிட்ட நான் கோயிலுக்கு காலில் அடிபட்டதுனால தான் வந்தேன்னு சொன்ன. இப்ப என்னடா நான் கிட்ட மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா? என்ன பொய் சொல்றியோ?
மேடம், எல்லாமே உண்மைதான். எனக்கு காலில் அடிபட்டதுனால கோயிலுக்கு வந்தேன். அவிய அத்தை வேற வர சொல்லியிருந்தாங்களா, அதான் உங்க கூட இப்ப கல்யாணத்துக்கு வந்திருக்கேன்.
ஏய், நீ வந்தது இருக்கட்டும், என் மகளங்க உண்மையை சொல்றியா இல்ல இப்ப போலீஸ்க்கு போன் பண்ணட்டா? இங்க பாருங்க மைனி, என் மகனுக்கு கல்யாண கோயில்ல நடந்துட்டு இருக்கு. நீங்களும் கல்யாணத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். சும்மா இந்த இடத்துல போலீஸ் அது இதுன்னு பிரச்சனை பண்ணாம இருங்க. ஏற்கனவே இந்த கல்யாணத்துல பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. என்னது, ஓ மகனுக்கு கல்யாணமா? யாரோ தூரத்து சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம்னு சொன்னாவே ஓ மகனுக்கு கல்யாணங்க? இங்க என்ன நடக்குது?
ராணி, வேற ஒரு மாப்பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாவ. அந்த பையன் நகை ரொம்ப கம்மியா போடுறியேன்னு சொல்லிட்டு கல்யாணம் வேண்டான்னு எழுந்து போயிட்டான். அதனால பொண்ணோட அப்பா அம்மா ரொம்ப அழுதாவ. கல்யாணம் முடிக்காம என் பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாவல்ல. அதான் எங்க அம்மா நம்ம சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட சொல்லுன்னு சொன்னாவ.
அதனாலதான் என் தங்கச்சியும் சூர்யாவை தாலி கட்ட சொல்லியிருக்கா.
சே, இது ஒரு கல்யாணம், இதுக்கு நீங்க வந்திருக்கீங்க.
இங்க பாருங்க மைனி, நீங்க இப்படி எல்லாம் பேசாதங்க. இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை. என் வீட்டுக்கு ஒரு தடவை வந்திருக்கா. அப்பவே என் மகனுக்கு தான் இந்த பிள்ளை கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவிய சொந்தக்காரவி தான் என் மகனுக்கு கரெக்டான முறை தான் வரும் அந்த பிள்ளை. அதனால கட்டி வைக்கலான்னு ஆசைப்பட்டு இருந்தேன். வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டாவ. நல்ல வேளை அந்த பையனும் வேண்டான்ட்டு போயிட்டான். இந்த இக்கட்டான சூழ்நிலையில தாயும் தகப்பனும் புலம்பி அழுதிட்டு நின்னாவ. அதனால தான் என் மகனை அந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்ட சொல்லியிருக்கேன். இந்த கல்யாணத்துக்கு தாலி வாங்கிட்டு வந்ததே நான் தான். இந்த பிள்ளை எங்க வீட்டுக்கு தான் வரணும்னு விதி இருந்திருக்கு. அதனால தான் கல்யாணமும் நடக்க போகுது. நீங்க ரொம்ப பேசாதங்க. கல்யாணத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போங்க.
நான் ஒன்னும் உன் வீட்டு கல்யாணத்துக்கு வரல. என் மகா அந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு கோயிலுக்கு வந்துட்டா. அவளை பார்த்து கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
இல்லம்மாக்கா, என் மைனி தான் ஏதோ வளரி இருக்கு. ஆமா ஷில்பா, அவி அப்படித்தானே சொல்லியாவே. அவியலால தான் இப்ப இவ்வளோ பிரச்சனையும். அழகா இந்த கல்யாணம் நடந்திருக்கும். தேவையில்லாம என் மைனி தான் எதை எதையோ வளரி இவியல கூட்டிட்டு வந்திருக்கு. பயந்து ஓடி போய் ஒளிஞ்சாவெல்லாம் ஒழுங்காவாது ஒளிஞ்சிருக்க வேண்டியதானே. இல்லைன்னா பேசாம கோயில விட்டாவது போயிருந்திருக்கலாம். ராணிய காட்ட எதை ஏதோ சொல்லி கரெக்டா கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாவ பாருங்களேன். இப்ப மட்டும் அங்க உட்கார்ந்துருக்கிறது அனுன்னு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான் எழுப்பி கூட்டிட்டு போயிட்டே இருப்பாவ. ஷில்பா, அதுல உட்கார்ந்துருக்கிறது அவிய மகதானே. அங்க யாருக்கு தெரிஞ்சாலும் சரி இந்த கல்யாணம் நடக்காது, நின்னு போயிரும். சரோஜாக்காக்கு தெரிஞ்சாலும் நின்னு போயிரும். அந்த அண்ணன் மாணிக்க இருக்காவ்ல, அவியலுக்கு தெரிஞ்சாலும் நின்னு போயிரும். ராணி அக்காவுக்கு தெரிஞ்சாலும் நின்னு போயிரும். அதனால தானே அவளே முக்காடு போட்டுட்டு உட்கார்ந்துருக்கா. ஏக்கா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அவிய அப்பா அம்மா எல்லாரும் இருக்காவ, ராணி அக்கா மட்டும்தான் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல. கரெக்டா அவியலும் வந்துட்டாவ பாருங்கக்கா. ஆமா ஷில்பா, ராணி அக்கா மட்டும் இல்லையேன்னு நான் கூட வருத்தப்பட்டேன். ஏன்னா பெத்த பிள்ளையோட கல்யாணத்தை பாக்குறது ரொம்ப நல்ல விஷயம் ஷில்பா. அந்த குடுப்பனை கூட ராணி அக்காக்கு இல்ல போல இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கரெக்டா டைமுக்கு வந்துட்டாவ பாரு. இப்ப மட்டும் அந்த பிள்ளையோட கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பெத்தவிய முன்னாடி கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு இருக்கும் பத்தியா. என்னதான் திருட்டு கல்யாணமா இருந்தாலும் பெத்தவிய முன்னாடி தாலி கட்டிட்டா. இது ரொம்ப நல்ல விஷயம் தான். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல. ஆனா அவிய பிள்ளைனே தெரியாம தானே ஆசீர்வாதம் பண்ணுவாவ. பரவாயில்ல ஷில்பா, ஏதோ ஒரு பிள்ளைக்குன்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல, அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கும். என்னைய கேட்டா இது திருட்டு கல்யாணம் இல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட போறா. ஏக்கா அது சரிதான், ஆனா கல்யாணம் நடக்குமான்னு தான் தெரியல. ராணி அக்கா கல்யாணத்துல பிரச்சனை பண்ணிய மாதிரியே இருக்குக்கா. பிரச்சனை பண்ணல ஷில்பா, அவிய மகளை எங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்காவ. எனக்கு தெரிஞ்சு அந்த பிள்ளைதான் அவிய மகனே அவியலுக்கு தெரியல. அதனால கல்யாணம் நடந்துரும் தான் எனக்கு தோணுது. ஒருவேளை சந்தேகம் வந்துட்டுனா சந்தேகம் வந்துட்டுனா அவ்வளவுதான் கல்யாணம் நின்னுரும். ஐயோ ஐயோ கல்யாணம் நிக்க கூடாதுக்கா, அந்த பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும். அதுக்காக தானே நம்மளே கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்தோம். ம் ஆமா ஷில்பா, என்ன நடக்குன்னு வேடிக்கை பார்ப்போம். கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டுன்னா நல்லது. ஆமாக்கா.
ராணி, நான் காலையிலே வந்துட்டேன். அனு இங்க வரவும் இல்ல, நான் அவளை பார்க்கவும் இல்லை. நீ வீட்டுல ஒழுங்கா தேடி இருக்க மாட்டா ராணி, பிள்ளை வீட்டுலதான் இருப்பா.
நான் வீடு முழுக்க தேடிட்டேன், வேலைக்காரங்கிட்டையும் கேட்டுட்டேன். அவ வீட்டுல எங்கேயுமே இல்ல. அதனாலதான் அவளை தேடிட்டு நான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா காலையில உங்க கூட வரணும்னு தாம் தூம்னு குதிச்சிட்டு நின்னா. உங்க அம்மையும் கல்யாணத்துக்கு இவளை நான் கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாவ. அவிய கூப்பிட்டனால இந்த கல்யாணத்தை வந்திருப்பான்னு நினைச்சிட்டு தான் இங்க தேடி வந்திருக்கேன். எங்க அவளை என்கிட்ட போய் சொல்லாதீங்க.
நிஜமாலே பிள்ளை இங்க வரல ராணி, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஐயோ, இந்த மக்கு மச்சான் பெத்த பிள்ளை முன்னாடியே இருக்குது, பிள்ளை இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. இது வேற என்ன முக்கால போட்டுக்கிட்டு எப்படி கமுக்கமா உட்காந்துட்டு இருப்பாரு. ரொம்ப தைரியம் தான். நானா இருந்தா எப்ப வாய் விட்டு வளரிப்பேன். நான் தான் இவ்வளவு கூட்டிக்கிட்டு இங்க உட்கார வச்சிருக்கேன்னு தெரிஞ்சா நான் என்ன ஆக போறணும். இந்த ராணியக்கா கொதவளை கடிச்சாலும் கடிச்சு விட கொஞ்சம் தள்ளி நின்றணும்.
இங்க வரலன்னா அவ எங்க போயிருப்பா?
எனக்கு என்னவோ பிள்ளை வீட்டுலதான் இருப்பான்னு தோணுது ராணி. கல்யாணத்துக்கு வந்துட்டால இரு, கல்யாணம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போய் பார்ப்போம்.
வீட்டுக்கு போனா மட்டும் பிள்ளை பாத்துருவாவ. அது இங்க கல்யாணம் பண்ணாலும் உட்காந்து கிடக்கு.
ஏய் நொட்ட மாதிரி, அனு எங்க?
அது எனக்கு தெரியாதுங்க மேடம். சின்ன மேடம் உங்க வீட்டுல தான் இருப்பாங்க.
நான் வீட்டுல தேடித்தான் வந்தேன். நீ தான் என் மகளை கூட்டிட்டு வந்திருக்கான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ மேடம், நான் உங்க மகளை பார்க்கவும் இல்லை, கூட்டிட்டு வரவும் இல்லை. எனக்கு தெரியாதுங்க மேடம். காலில் அடிபட்ட உடனே நானே ஓடி வந்துட்டேன் கோயிலுக்கு. நீங்க கூப்பிட்டனால தான் இப்ப இந்த கல்யாணத்திலே வந்து நிக்கேன்.
ராணி, எதுக்குமா அவளை பிடிச்சு மிரட்டிட்டு இருக்க? ஆணுகுல எங்கேயும் போயிருக்க மாட்டா, வீட்ல தான் இருப்பாளா இருக்கும். நீ சரியா பாத்துக்க மாட்டியா இருக்கோமா? கல்யாணம் முடிஞ்ச உடனே வீட்ல போய் பாரு, அங்கதான் இருப்பா. வந்தது வந்துட்டா பிள்ளைல ஆசீர்வாதம் பண்ணிட்டு போமா. அந்த பிள்ளைய உன் பிள்ளைய நினைச்சு ஆசீர்வாதம் பண்ணுமா. மனசார நீ ஆசீர்வாதம் பண்ணா அவ நல்லா இருப்பா.
நான் எதுக்கு அவளை ஆசீர்வாதம் பண்ணணும்? அவளை பெத்தவிய தான் பக்கத்துல நிக்காவல, அவிய பண்ணுவாவ. நானே என் பிள்ளைய காண்பேன் தான் தேடிட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா அந்த தசை பக்கம் கூட இன்னைக்கு காலத்து வச்சிருக்க மாட்டேன். இது ஒரு கல்யாணம், இதுல நான் நின்னு ஆசீர்வாதம் பண்ணணும் போல. மைனி வந்தது வந்துட்டே ஆசீர்வாதம் பண்ணுங்க மைனி. இப்படிலாம் பேசாங்க, இதுவும் கல்யாணம் தான். நானும் என் பிள்ளைக்கு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யோசிக்கல. திடீர்னு இந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு என்ன பண்றது? இந்த பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுன்னு தான் அந்த குடும்பத்துக்காகவும் என் மகனை தாலி கட்ட சொல்லியிருக்கேன். போய் உட்காருங்க மைனி, தாலி கட்டின பிறகு போகலாம். கெட்ட சொல்லு, கிளம்பி போட்டோம்.
ஐயரே, மந்திரம் சொன்னது போதும், டக்கு புக்குன்னு தாலி எடுத்து கொடுங்க. நல்ல நேரம் போறதுக்குள்ள தாலியை கட்டட்டும்.
ஆ சரிங்கம்மா. மாப்பிள்ள இந்தாங்க தாலியை பிடிங்க, பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுங்கோ. கெட்டி மேலும் கெட்டி மேலும்.
எப்பாடா, என் பேரனுக்கு பேத்திக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டு இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் நினைச்சபடிக்கு முடிச்சு வச்சு சாதிச்சிட்டேன். இனி யாராலையும் இவிய பிரிக்கவே முடியாது. நான் நினைச்சதெல்லாம் நடக்கும். ஏங்க, நம்ம மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு.
ஆ ஆமா சரோஜா.
நம்ம வீட்டுக்கு மருமக வந்தாச்சு. இனி நம்ம வீட்டுல ஒரே சந்தோஷம்தான்.
ஆமா சரோஜா.
அனு, இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்போ நீ ஹாப்பி தானே?
ம், ஹாப்பி தான் சூர்யா. ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச என்ன நடக்குமோன்னு நினைச்சாதான் பயமா இருக்கு சூர்யா.
இதுக்கு மேல நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல அனு. ஏன்னா நீ இப்ப என் பொண்டாட்டி. நான் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்கேன். இனி யாராலையும் என் பொண்டாட்டி எதுவும் சொல்ல முடியாது, செய்யவும் முடியாது. என்கிட்ட இருந்து உன்னை பிரிக்கவும் முடியாது. அதனால பயப்படாம இரு அனு.
சூர்யா, அப்போ என் தலையில இருக்க முக்காடை நான் எடுத்துறவா?
இல்ல அனு, இருக்கட்டும். பாட்டி என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
சூர்யா, அம்மா உங்ககிட்ட இருந்து என்னைய வீட்டுக்கு பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா?
அது எப்படி கூட்டிட்டு போவாங்க? இப்போ நீ என் பொண்டாட்டின்னு சொன்னேன்ல, அப்படி இருக்கும்போது என்கிட்ட அனுமதி கேட்காம யாரும் உன்னை கூட்டிட்டு போக முடியாது. கவலைப்படாம இரு அனு, எல்லாத்தையும் பாத்துக்கலாம்.
ம், சரி சூர்யா. ஏ ஷில்பா, அந்த பையன் அந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டிட்டான். ஆமாக்கா, தாலி கட்டிட்டான். எப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு ஷில்பா. நான் கூட ராணி அக்கா வந்த உடனே கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ நடக்குமோ நடக்காதோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்லபடியா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு. ஆமாக்கா, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிட்டு இப்பதான்க்கா நிம்மதியா இருக்கு. இவ்வளவு நேரம் பக்கு பக்குன்னு நெஞ்சு அடிச்சிட்டு கிடந்து. எனக்கும் தான் ஷில்பா, உயிரே ஒரு நிமிஷம் கையில இல்ல. தாலியை கட்டின பிறகுதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. ஆமாக்கா, அதான் கல்யாணம் முடிஞ்சிட்டே. இனி அவிய வாழ்க்கைய அவிய அவிய பாத்துக்கிடுவாவே. ஆமா ஷில்பா, இனி யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இதுலயும் ஒரு நல்ல விஷயம், எல்லாரும் முன்னாடியும் அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு பத்தியா? இதுதான் ரொம்ப பெரிய விஷயம். ராணி அக்காவும் கரெக்டா நேரத்துக்கு வந்துட்டாவ பாரு. ஆமாக்கா, அதுதான் அதிர்ஷ்டங்கிறது. பெத்தவிய முன்னாடி தான் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடியணும்னு இருந்திருக்குக்கா. ம், ஆமா ஷில்பா, கிளம்புவோமா? ஏக்கா சாப்பிட்டுட்டு போவோம். ஷில்பா, ராணி அக்கா வேற வந்துட்டாவே. அவிய மகளுக்கு தான் நீ கல்யாணம் முடிஞ்சதுன்னு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை நடக்கும். இங்க உட்காந்து இப்ப சாப்பிட்டுட்டு இருந்தா அவ்வளவுதான், ராசாத்தி அக்கா நம்மள பிச்சு எறிஞ்சிடுவாவே. ஏக்கா சாப்பிட்டுட்டு உடனே போவோமே. வேண்டாம் ஷில்பா, நேரம் ஆகும்னு நினைக்கேன். அதான் கல்யாணத்தை பார்த்துட்டோம்ல, வா போவோம். ராசாத்தி அக்காக்கு இந்த உண்மை தெரிஞ்சு அவிய என்னெல்லாம் பண்ணியாவன்னு பாக்கணும்ல. ஆமாக்கா, அதுதான் முக்கியம், சாப்பாடா முக்கியம். வாங்கக்கா போவோம்.
பொண்ணு மாப்பிள்ளை எழுந்து பெரியவா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஐயா சூர்யா, எம்மாடி ரெண்டு பேரும் எழுந்துருங்க. பெரியவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. முதல்ல அப்பா அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கம்மா.
இந்த பொண்ணு எதுக்காக முக்காடு போட்டுட்டு கல்யாணம் பண்றா? யாரா இருக்கும்? அவங்க அம்மால முக்காடு போடல, இவ மட்டும் ஏன் போட்டிருக்கா?